அன்பர்களுக்கு வணக்கம். மண்ணுலகில் அவதரித்த மகான் ஸ்ரீ ராமானுஜரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். தான் ஒருவன் நரகம் சென்றாலும் பரவாயில்லை, பல கோடி மக்கள் சொர்க்கம் செல்ல வேண்டும் என ஓம் நமோ நாராயணா என்ற எட்டெழுத்து மந்திரத்தை திருக்கோஷ்டியூர் கோபுரத்தின் மீதேறி உரக்கச் சொன்ன மகான் ஸ்ரீ ராமானுஜர். புரட்சி துறவி என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜர் செய்த தியாகம் அளவிட முடியாதது. வைணவ சமயத்தை தோற்றுவித்தவரும் ஜாதி மதங்களை கடந்து மனிதனை மனிதன் நேசிக்க வேண்டும் என்ற உயரிய கருத்தை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வலியுறுத்திய மகான் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜர் கிபி ஆயிரத்தி பதினேழாம் ஆண்டு சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் அப்பொழுது பூதபுரி என்று அழைக்கப்பட்ட தற்போதைய ஸ்ரீபெரும்புத்தூரில் அவதரித்தார். ஸ்ரீ ராமானுஜர் மனித பிறவியா தெய்வ பிறவியா என்ற கேள்வி பலருக்கும் இருக்கலாம். பெருமாள் ஆலயங்களில் ராமானுஜருக்கு தனி சந்நிதிகள் உள்ளன. ராமானுஜரை பற்றி தெரியாதவங்க யார் அவர்னு பலரும் கேட்கலாம். திருப்பாற்கடலில் ஸ்ரீமத் நாராயணனின் படுக்கையாக உள்ள ஆதிசேஷன் ராம அவதாரத்தில் ராமர் தம்பி லக்ஷ்மணனாகவும் கிருஷ்ண அவதாரத்தில் கிருஷ்ணனுக்கு அண்ணன் பலராமனாகவும் தோன்றியவர் என்கின்றது புராணங்கள். அந்த ஆதிசேஷனே கலியுகத்தில் ஸ்ரீ ராமானுஜராக ஸ்ரீபெரும்புத்தூரில் அவதரித்தார் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ ராமானுஜர் அவதரித்த தலம்தான் தொண்டை மண்டலத்தில் அமைந்துள்ள ஸ்ரீபெரும்புத்தூர். இங்கே மூலவராக ராமானுஜர் வீற்றிருக்கிறார். ஸ்ரீபெரும்புத்தூர் என்று அழைக்கப்படும் இத்தலம் முன்னொரு காலத்தில் பூதபுரி என்ற பெயரில் இருந்தது. இதற்கு காரணம், ஒரு நாள் சிவபெருமான் கைலாயத்தில் தன்னை மறந்து நடனமாடி கொண்டிருந்தார். அப்பொழுது அவரையும் அறியாமல் அவர் உடம்பில் இருந்து வஸ்திரம் நழுவி கீழே விழுந்தது. இதை பார்த்த சிவகணங்கள் சிவனை பார்த்து சிரித்தன. இதை உணர்ந்த சிவபெருமான் சிவகணங்களுக்கு பூமிக்கு செல்லுமாறு சபித்தார். இதனால் மனவேதனை அடைந்த சிவகணங்கள் சிவனின் அருளை மீண்டும் பெற பெருமாளை நோக்கி தவமிருந்தனர். இதனால் பெருமாள் ஆதிகேசவ பெருமாளாக பூதகணங்களுக்கு காட்சி அளித்து பின் ஆதிசேஷனை அழைத்து குளம் ஒன்றை எழுப்பினார். அவற்றில் அந்த பூதகணங்களை மூழ்கி எழச் செய்து அவர்களுக்கு சாப விமோச்சனம் பெற வழி செய்தார். பூதகணங்களுக்கு சாப விமோச்சனம் கிடைத்த இடமாதலால் இந்த இடம் பூதபுரி என்று பெயர் பெற்றது. பின் நாளடைவில் பூதூர் என்று மாறி பின்னர் ராமானுஜர் அவதரித்ததனால் ஸ்ரீபெரும்புதூராக மருவிட்டு. ஸ்ரீ ராமானுஜரின் திருநட்சத்திரம் திருவாதிரை.
எனவே ஒவ்வொரு மாதத்திலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் தினங்களில் திருவீதி உலா வரும் வைபவத்தை நாம் இன்றும் காணலாம். ஸ்ரீ ராமானுஜர் தமது நூற்றி இருபதாவது வயதில் கிபி ஆயிரத்தி நூற்று முப்பத்தி ஏழாம் ஆண்டு தாம் பிறந்த அதே பிங்கள வருடம் மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மடத்தில் பகவத் சாயுஜ்யம் அடைந்தார். அவருடைய சீடர்களான வடுக நம்பி, அருளாளப் பெருமாள் எம்பெருமானார், கந்தாண்டையாண்டான் முதலியோர் வேரறுந்த மரம் போல் விழுந்து கிடந்து துடித்தனர். உயிர் பிரிந்த உடனே தர்மோ நஷ்ட என்று அசிரீரி ஒலித்ததாம். அப்பொழுது பல அதிசய நிகழ்வுகள் நடந்ததாக முகநூல்கள் குறிப்பிடுகின்றன. ஸ்ரீ ராமானுஜர் மறைந்தவுடன் நம்பெருமாள் என்னும் அரங்கன்தான் உடுத்திக் களைந்த பீதவாடையையும் சூடிக் களைத்த தூழாய் மலரினையும் எண்ணெய் கிண்ணத்தையும் தம் இறுதி மரியாதையாக ஒரு பொற்கிண்ணத்தில் இட்டு உத்தம நம்பி என்ற சீடர் மூலம் ஜீயர் மடத்திற்கு அனுப்பினாராம். உத்தம நம்பிகள் ஜீயர் மடத்தில் இருந்து சீடர்களுக்கு ஆறுதல் சொல்லி அதன் பின் எண்ணெயை ராமானுஜரின் திருமுடியில் தேய்த்து பின் அவர் திருவுடலை நீராட்டி அரங்கன் உடுத்தி களைத்த பீதகாவாடையையும் சூடிக் களைந்த தொடுத்த தூழாய் மலரினையும் திருமேனியில் சாற்றினாராம். பின்பு எண்ணெய் மற்றும் ஸ்ரீ சூரணங்களும் பிரசாதமாக அங்கிருந்தோருக்கு வழங்கப்பட்டதாம். இதை வைணவ மொழியில் பிரம்மமேத சமஸ்காரம் என்று கூறுகிறார்கள். இதன் பின் ராமானுஜரின் திருமேனி ஒரு வாகனத்தில் அமர்த்தப்பட்டு இதன் முன்னின்று அவருடைய முக்கிய சீடர்களும் பல மந்திரங்களை ஓதினராம். பல்லாயிரக்கணக்கான வைணவ சீடர்கள், வைணவ பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் புடைசூழ ஸ்ரீ ராமானுஜர் திருமேனி தாங்கிய வாகனம் இறுதி பயண ஊர்வலத்தை தொடங்கியது. திருவரங்க பெருமாளரையர் தலைமை தாங்கி திருவாய்மொழியரையர், ஆப்பான், திருநறையூரரையர், திருவெழுந்தூரரையர், அழகிய மணவாரரையர் முதலிய எழுநூறு திருவாய்மொழிகள் ஓதும் அரையர்கள் திருவாய்மொழியினை ஓதியபடி பின் தொடர்ந்தனர். பின் தொடர்ந்து ஸ்ரீ ராமானுஜ நூற்றந்தாதி ஓதியபடி திருவரங்கத்திற்கு சென்றனர். பெரிய கோவில் வள்ளலார் முதலியவர்கள் வாகனத்தில் பின் வந்தனர். ஸ்ரீரங்கத்தில் ஜீயர் மடத்திலிருந்து நகரின் நான்கு உத்திர வீதி, சித்திரை வீதிகளிலும் வாகனம் ஊர்ந்தது. மக்கள் கூட்டம் வீதியெங்கும் நிரம்பி வழிந்தது. பெண்கள் தங்கள் வீதிகளில் நீர் தெளித்து கோலமிட்டு கூடி நின்றனர். மக்கள் பூவும் பொரியும் கலந்து தூவினர்களாம். அரங்கன் கோவில் திருநடை மூடி கரும்பும் குடமும் ஏந்தினராம் அடியார்கள் சாமரம் வீச வானில் கருடன் வட்டமிட ஸ்ரீ ராமானுஜர் இறுதி ஊர்வலம் திரும்ப கோவில் வாயிலை அடைந்தபொழுது தர்சனத்தில் எம்பெருமானார் திருநாட்டுக்கு எழுந்தருளினார் என்று அசரீரி மீண்டும் ஒலித்ததாம். பல வருடங்களுக்கு முன் வைணவ மரபில் துறவிகளை எரிக்கும் வழக்கம் கிடையாது. மாறாக அவர்களை திருப்பள்ளி படுத்துவார்கள். ஸ்ரீ ராமானுஜரின் பூத உடலை ஸ்ரீரங்கம் கோவில் வளாகத்தில் திருப்பள்ளிப்படுத்தி அதன் மேல் எழுப்பப்பட்டதுதான் தற்போதைய உடையவர் சந்நிதி. இன்றும் நாம் இவருடைய பூத உடலை தரிசிக்கலாம். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் உள்ள ஸ்ரீ ராமானுஜரின் பூத உடல் என்று பலருக்கு தெரியாது. சந்நிதியில் உள்ளது கருங்கல் சிலை என்றே பலர் நினைக்கின்றனர். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் ஆலயத்தில் ராமானுஜரின் உடல் பல நூறு ஆண்டுகளாக பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டு பக்தர்களால் இன்றைக்கும் வணங்கப்படுகிறது. அவருடைய திருமேனி குங்குமப்பூ பச்சை கற்பூரம் கொண்டு செய்யப்பட்ட தைலம் பூசப்படுகிறது. ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் ஸ்ரீ ராமானுஜருக்கு முதல் வழிபாடு செய்த பிறகே ரங்கநாதருக்கு வழிபாடு நடைபெறுகிறது. பக்தர்கள் வேண்டிய வரங்களை வழங்கக்கூடியவர் ஸ்ரீ ராமானுஜர். ஓம் நமோ நாராயண என எவர் ஒருவர் உச்சரித்தாலும் அவர்களுக்கு வரும் துன்பங்களை சூரியனை கண்ட பனி போல விலகும் என்று மக்களுக்கு உணர்த்தியவர் ஸ்ரீ ராமானுஜர். தான் ஒருவன் நரகத்திற்கு சென்றாலும் பரவாயில்லை, மக்கள் அனைவரும் ஸ்ரீமன் நாராயணனின் ஓம் நமோ நாராயண என்ற மந்திரத்தை கேட்டு சொர்க்கத்துக்கு செல்லட்டும் என்று திருக்கோஷ்டியூர் கோவிலின் மேல் ஏறி ஓம் நமோ நாராயணா என்று உரைத்தவர். ஜாதி மத ஏற்றத்தாழ்வுகளை களைய பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பே மேலக்கோட்டை திருநாராயணபுரத்தில் ஒதுக்கப்பட்ட மக்களை ஆலயத்திற்குள் நுழைய வைத்து புரட்சி செய்த துறவி இவர். ஹரியும் சிவனும் ஒன்றுதான் என்று இந்த மண்ணில் உள்ள மக்களுக்கு உணர்த்திய மகான் ஸ்ரீ ராமானுஜர். குரு சிஷ்யனுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் ஸ்ரீ ராமானுஜர். ஸ்ரீ ராமானுஜ ஜெயந்தி அன்று அவரை ஸ்ரீரங்கத்திற்கோ திருக்கோஷ்டியூருக்கோ சென்று வழிபட்டு செல்பவர்களுக்கு வாழ்க்கையில் வழிகாட்ட சிறந்த குரு கிடைப்பார். ஸ்ரீ ராமானுஜரையும் ஸ்ரீரங்கநாதரையும் வழிபட வாழ்க்கையில் அளவற்ற நன்மைகள் கிடைக்கும். பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். பொண்ணோ பொருளோ கொடுத்து உதவுறது மட்டும் உதவி இல்லைங்க.
பாதிக்கப்பட்டவங்க கிட்ட அன்பாக ஆறுதலாக நாலு வார்த்தை பேசுறது கூட ஒரு உதவி தான். மற்றவங்களுக்கு உதவுற வாய்ப்பு கிடைச்சா அது நமக்கு கடவுள் கொடுக்குற வாய்ப்பாக நினச்சி நம்ம உதவணுங்க. தானம் தர்மம் செய்வதால் நம்மளோட செல்வம் ஒருபொழுதும் குறையாது. அது பன்மடங்காகி நம்மக்கிட்டேயே திரும்ப கிடைக்கும். நம்ம இன்றைக்கி செய்கிற சின்ன உதவி கூட நமக்கு தேவைப்படும் போது பிறரால் நமக்கு கிடைக்கப்படும். அதனால் நம்ம உதவி செய்ய என்றைக்கும் தயங்கவே கூடாது. நம்பிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி, வணக்கம்.